ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு ரிவ்யூவாக பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாயா வீட்டில் எல்லாரும் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. ஏன்னா ரகுராம் வந்துட்டு இந்த தடவை இந்த முதல் மரியாதையை செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. அப்போது சிவராம் வந்துட்டு சொல்கிறாரு, என்னாலேயே அங்கே நடந்ததெல்லாம் வந்துட்டு தாங்கிக்க முடியலை, அண்ணன் எப்படி இதெல்லாம் தாங்கிக்குவார், கண்டிப்பாக அண்ணன் அங்கே போக மாட்டாருன்னு சொல்கிறாங்க. எங்கே சிவா, ரகுவையே காணோம் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மா. அண்ணன் மாடியில் இருக்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீயாவது போய் பேசுப்பா, நம்ம குடும்பத்து கௌரவத்தை யாரும் விட்டு கொடுக்கக்கூடாது, அதனால நீ போய் பேசு சிவா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, கண்டிப்பாக அண்ணன் அங்கே போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, ஏங்க அவர் போகலன்னா என்ன, நீங்கள் போங்களேன், நீங்களும் இந்த குடும்பத்தோட வாரிசு தானே, ஏன் உங்களுக்கு இல்லையாத உரிமையா அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு பார்வதி, தேவையில்லாமல் நீ இதெல்லாம் தலையிடாதுன்னு நான் உன்ட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என் அண்ணனுக்கு கிடைக்காத மரியாதை எனக்கு தேவையில்லை. என் அண்ணனை அவமானப்படுத்திட்டு எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும்னா அந்த மரியாதையே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு சிவா. சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்ததா நம்ம மாயா வந்துட்டு நடந்த விஷயங்களை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ரூமுக்கு நேராக சீனு வராரு. என்ன மாயா, நீ நினச்ச மாதிரியே எல்லாம் நடந்துருச்சுல்ல, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன சீனு, நீ புரியாமல் பேசிகிட்டு இருக்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு ஏதாவது பேசாத சீனு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியாது, உனக்கு மட்டும்தான் எல்லாம் புரியும், எல்லாம் தெரியும், அதனால தான் நீ சொல்கிறது மட்டுமே தான் அந்த வீட்டில் நடக்கணும், வேற யார் சொல்கிறது நடக்கக்கூடாது. இப்படி சொல்லி சொல்லியே தான் இந்த குடும்பத்தை இந்த நிலைமைக்கு நீ இன்னைக்கு ஆளாக்கிட்ட. எப்பயுமே பெரியப்பாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, பெரியப்பாவுக்கு அவமானம் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே இன்னைக்கு மாமாவை இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்திட்டியே மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, இதோ பாரு சீனு, உன்னை பொறுத்தவரை அவர் உனக்கு மாமா, ஆனால் எனக்கு அவர் அப்பா. அப்பா ஸ்தானத்தில் இருக்கவரை எப்படி நான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் செய்வேன்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பண்ணிட்டியே, இனிமே என்ன இருக்குது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம மாயா வந்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. பார்த்தா ஜானகி வந்துட்டு ஒரு இடத்துல தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது என்னாச்சு பெரியம்மா, என்ன நடந்த விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாயா, இது நாள் வரைக்கும் அவருக்கு தான் இந்த மரியாதை எல்லாமே நடந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ முதல் முறையாக அந்த புவனேஸ்வரிக்கு போக போகுது, அவர் மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பெரியம்மா கவலைப்படுறீங்க, இந்த தடவை இந்த அங்கீகாரமும் அந்த முதல் மரியாதையும் நம்ம குடும்பத்தை விட்டு போகிறதுக்கு நம்ம விட்டால் தானே பெரியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன மாயா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல. ஆமாம் பெரியம்மா, நம்ம ஏன் விடணுங்கிறீங்க, நம்ம போயிட்டு அந்த முதல் மரியாதையை செய்யலாம் பெரியம்மா, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, பெரியப்பாவுக்கு அடுத்தபடியாக இந்த குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கான முழு உரிமையும் உங்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் வந்துட்டு எப்பயுமே நியாயத்துக்கு தான் கட்டுப்படுவீங்க, இதுவும் நியாயப்படி நீங்கள் பண்ணலாம் பெரியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், மாயா சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க ஜானகி. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த கோவிலோட நகைங்க கிரீடம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்ட உடனே அங்கேருந்து மாயாவையும் கூட்டிக்கிட்டு நேராக நம்ம ஜானகி வந்துட்டு கோவிலுக்கு தான் போகிறாங்க. கோவிலில் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, ரகுராமையா வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரமாக அவருக்காக காத்திருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போது ரகுராம் ஐயா நம்மளுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, இன்னைக்கு அவர் குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால நம்ம வந்துட்டு திடீர்னு வழக்கத்தை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் எப்படி சரியாகும்? ரகுராமையா மாதிரியே புவனாமாவும் நம்ம ஊருக்கு எவ்வளோதான் நல்லது செஞ்சுருக்காங்க, அதனால இந்த முறை மாற்றி கொடுக்கறதுனால எதுவும் ஆக போகிறது கிடையாது, கண்டிப்பாக புவனேஸ்வரி அம்மாவே அதை செய்யட்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போ உடனே புவனேஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போது பசுபதி சொல்கிறாங்க, பாத்தியா புவனா, இந்த தடவை இந்த மரியாதை உனக்கு தான் கிடைக்க போகுது, அந்த ரகுராம் வரவே மாட்டான் அப்படின்னு பசுபதி சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம புவனா சொல்கிறாங்க, ஆமாண்ண கண்டிப்பாக அவனுக்கு இந்த முதல் மரியாதை, இந்த கிரீடம் இதையெல்லாம் விட தன்மானம் ரொம்ப முக்கியம். அவனோட தன்மானத்தை தூண்டுற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பண்ணிட்டோம், கண்டிப்பாக அவன் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஓகே, புவனேஸ்வரி அம்மாவே பண்ணட்டும், ரகுராமையா வீட்டில் இருக்க கிரீடத்தை நீங்கள் போய் எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி ஓகே போகலாம், உங்களுக்கெல்லாம் ஓகேனா எனக்கு ஓகே தான் அப்படின்னு புவனா சொல்கிறாங்க. இல்லை ரகுராம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொன்னாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இனிமே காத்துக்கிட்டு இருக்க வேணாம், ரகுராமையா குடும்பத்துலேருந்து யாருமே வர மாதிரி தெரியல, அதனால நம்ம நேராக வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது லிங்கம் சொல்கிறாரு, போகும்பொழுது எதுக்காக சும்மா போகணும், வெடியை போடுங்கடா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே என்ன நடக்குதுன்னா வெடி வெடிக்கிறாங்க, சரவெடி. பார்த்தா அந்த சரவெடி சவுண்டு முடிஞ்சது கூட நம்ம ரகுராமையோட கார் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து ஜானகியும் மாயாவும் வராங்க. ரெண்டு பேரும் வரதை பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க புவனேஸ்வரி. ஆனால் ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரகுராமையா வீட்டிலேருந்து எப்படியோ ஒருத்தர் வந்தா சரி அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் ஜானகி வரதை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. பசுபதி ஒரு பக்கம், புவனா ஒரு பக்கம். அப்போது ஜானகி அம்மா வரும்பொழுது வாங்கம்மா வணக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி உள்ளே வராங்க. ஜானகியை பார்த்து புவனேஸ்வரி ரொம்ப கோவத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க ஒரு ஓரமாக. அப்போ உடனே அம்மா நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, ஆனால் நீங்கள் நல்ல நேரத்தில் வந்துட்டீங்க, ஆமாம் ஐயா வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே நம்ம மாயா சொல்கிறாங்க, இல்லைங்க ஐயா, நீங்கள் ரகுராமையா குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து இந்த மரியாதையை செஞ்சால் போதும்னு தானே எதிர்பார்த்தீங்க, எங்கள் பெரியப்பாவுக்கு பதிலாக இந்த தடவை எங்கள் பெரியம்மா இந்த மரியாதையை செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அங்கே இருக்க ஒரு சிலர் சொல்கிறாங்க, சரி ஐயாவுக்கு அடுத்தபடியாக அம்மா செய்கிறாங்க, எங்களுக்கு அதனால சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது புவனேஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசின ஒருத்தர் மட்டும் சொல்கிறாரு, அது எப்படியா முடியும், ஏற்கனவே ரகுராமையா தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, இப்போ எப்படி திடீர்னு அவரோட மனைவிக்கு இந்த பதவியை நம்ம கொடுக்க முடியும், இந்த முதல் மரியாதையை நம்ம திடீர்னு அவங்களுக்கு கொடுக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு அதை செய்யறதுக்கு தகுதியானவங்களா தெரியல அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. அப்போது நம்ம மாயா சொல்கிறாங்க, என்னையா பேசுகிறீங்க நீங்கள், ஏன் தகுதியானவங்க இல்லைன்னு சொல்கிறீங்க, எங்கள் பெரியப்பாவுக்கு அப்புறம் எங்கள் பெரியம்மா தான் அந்த குடும்பத்துக்கு எல்லாமே, அது மட்டும் இல்லாமல் ரகுராமையா குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்தால் போதும்னு தானே நீங்கள் சொன்னீங்க, இப்போது எங்கள் பெரியப்பாவுக்கு அடுத்தபடியாக எங்கள் பெரியம்மா எல்லாமே செய்வாங்க, இவங்களும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், அதனால இவங்க பண்ணுறதுக்கு இவங்களுக்கு முழு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு மாயா சொல்கிறாங்க.
அப்போது அவர் சொல்கிறாரு, இல்லை இவங்க வந்துட்டு கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகி குழந்தைங்கெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு இருக்குது, அதனால இவங்க அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? கருவறையில் இருக்கிற சாமி கூட ஒரு பெண் தெய்வம் தானே, அவங்களுக்கும் கல்யாணம் ஆகியிருக்கு, குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு நம்மெல்லாம் கதையில் படித்தது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் தெய்வத்துக்கு ஒரு பொண்ணு கண்டிப்பாக செய்யலாம், அதனால எங்கள் பெரியம்மா இதை செய்யறதுக்கு முழு தகுதி உடையவங்க தான் அப்படின்னு மாயா சொல்கிறாங்க. அப்போ உடனே அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா இதை வந்துட்டு செய்யறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே இன்னொரு பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, அது எப்படிங்க ஐயா, புவனேஸ்வரி அம்மாவும் ஒரு பொம்பளை தானே, அவங்க செய்யறதுக்கு மட்டும் சரின்னு சொன்னீங்க, இப்போ ஜானகி அம்மா செய்யறதுக்கு மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க, இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க பேசுறது எதுவுமே சரியில்லை. ரகுராமையா குடும்பத்திலேருந்து இப்போ ஜானகி அம்மா வந்திருக்காங்க, அவங்க கண்டிப்பா இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே புவனேஸ்வரி ரொம்ப கோவத்துல நின்றுகிட்டு இருக்காங்க. பசுபதியும் கூட லிங்கத்துக்கும் ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி நம்ம ஜானகி என்ன செய்யறாங்கன்னா, அம்மன் முன்னாடி போய் நின்று சாமி கும்பிட்றாங்க. அப்போ கோவில் பூசாரி ஜானகி அம்மாவுக்கு பரிவட்டம்லாம் கட்டி அந்த இடத்துல பெருமைப்படுத்துறாங்க. மாயா அதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பசுபதியும் புவனேஸ்வரியும் அந்த இடத்துல ரொம்பவே வந்து அவமானப்பட்டு போறாங்க. ரகுராம வந்துட்டு அவமானப்படுத்தி அவரை இந்த காரியத்தை செய்ய விடக்கூடாதுன்னு ஒரு திட்டம் போட்டு வச்சிருந்தாங்க புவனேஸ்வரி குடும்பம். அந்த திட்டத்தை முறியடிச்சு நம்ம ஜானகி சூப்பரா மாசா கெத்தா வந்துட்டு அந்த பரிவட்டத்தையும் கட்டி இந்த அம்மனுக்கு கிரீடத்தையும் சாத்த போறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது, இது தெரிஞ்ச ரகுராம் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு என்னங்கிறத அடுத்து வர போகிற வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் பார்த்தீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த வீடியோஸ் போடும்பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.